Hi everybody, welcome to J K P Knowledge World. In this video, we are going to watch the mysteries about Monalisa painting. யார் இந்த மோனாலிசா? யார் இதை வரைஞ்சது? இதில் மர்மங்கள் வேற இருக்கா? இப்படி எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் ஆன்சர் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. One interesting message is also added in this video, so don't skip. இந்த வீடியோட கடைசியில் உங்களுக்காக ஒரு நல்ல தகவலும் இருக்கு. Before that, if you didn't subscribe my channel, click subscribe and bell button to see all my videos. Let's start! Leonardo da Vinci created the Mona Lisa painting between the year fifteen oh three and fifteen oh seven. ஆயிரத்தி ஐநூற்றி மூணாவது வருஷத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாவது வருஷத்துக்குள்ளே தான் லியோனார்டோ டாவின்சி மோனாலிசா பெயிண்டிங்கை வரைஞ்சிருக்காரு. Who is Leonardo da Vinci? First Leonardo டாவின்சினா யாருன்னு பார்ப்போம். Leonardo da Vinci was an Italian man. He is famous for his paintings, but he was also a scientist, mathematician, engineer, inventor, architect, musician and a writer. Leonardo da Vinci இத்தாலிய நாட்டை சேர்ந்தவர். அவர் ஒரு ஓவியர் மட்டும் இல்ல, அவருக்குள்ள பல திறமைகள் இருந்துச்சு. Leonardo left around six thousand pages of journals behind him. These were filled with his ideas, inventions and even his grocery list. Strangely, many of these journal pages were written in reverse. Leonardo da Vinci ஆறாயிரம் பக்கம் உள்ள இதழ்களை விட்டுட்டு போயிருக்காரு. அதுல என்ன இருக்குன்னா அவரோட யோசனைகள், அவரோட கண்டுபிடிப்புகள், அவர் வாங்கின மல்லிகை பொருட்களோட குறிப்புகள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. அதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, நம்ம எல்லாருமே லெஃப்ட்லேருந்து ரைட்டு எழுதுவோம். ஆனால் அவர் ரைட்லேருந்து லெஃப்ட் தான் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் எழுதுனதை கண்ணாடி முன்னாடி வச்சா மட்டும்தான் படிக்க முடியும். Leonardo da Vinci did many paintings. His famous paintings are The Last Supper and Mona Lisa. Leonardo da Vinci நிறைய ஓவியத்தை வரைஞ்சிருந்தாலும் அதில் ரொம்ப பிரபலமானது the last சப்பர்ன்ற ஓவியமும் மோனாலிசா ஓவியம் தான். Now we move on to Mona Lisa. ஆமா, யார் இந்த Mona Lisa? Lisa del Giocondo was an Italian noblewoman. Her husband name was Francesco Giocondo. She was a mother of five children and led what is thought to have been a comfortable and ordinary middle class life. Lisa del Giocondo ஒரு இத்தாலிய பெண்மணி. அவங்களோட கணவரோட பேரு பிரான்சிஸ்கோ ஜியோகோண்டோ. அவங்களுக்கு அஞ்சு குழந்தைங்க இருந்தாங்களாம். அவங்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க.
How this picture became this much famous? இப்போ இந்த ஓவியம் எப்படி இவ்வளோ பிரபலமாச்சுன்னு பார்ப்போம். French King Francis the First, in whose court Leonardo spent the last years of his life. After his death, the Mona Lisa painting placed in the Louvre Museum, where it is still hangs today. The museum is in France now. French மன்னர் முதலாம் பிரான்சிஸ் நீதிமன்றத்துல தான் லியோனார்டோ தன்னோட கடைசி காலத்தை கழிச்சாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த மோனாலிசா ஓவியத்தை லூவியர் அருங்காட்சியகத்துல வச்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் மோனாலிசாவோட ஓவியம் அங்கதான் இருக்கு. அந்த அருங்காட்சியகம் பிரான்ஸ் நாட்டுல இருக்கு. Vincenzo Peruggia was a worker of Louvre Museum. He had stole the Mona Lisa painting on twenty-first August nineteen eleven. He hid the painting in his apartment in Paris. Vincenzo பெருஞ்சியான்னு ஒருத்தர் அந்த லூவியர் அருங்காட்சியகத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவரு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல மோனாலிசா ஓவியத்தை அங்கேருந்து திருடி கொண்டு போய் அவர் அப்பார்ட்மெண்ட்ல வச்சுக்கிட்டாரு. After twenty-eight months, the Mona Lisa painting was finally apprehended and restored the Louvre in nineteen thirteen. Hundred thousand of people showed up to view the painting in the first two days after its restoration. And nowadays over ten million people visit it yearly. Mona Lisa ஓவியம் தொலைஞ்சு போய் இருபத்தெட்டே மாசத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல கண்டுபிடிச்சு திரும்பவும் அதே அருங்காட்சியகத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. மோனாலிசா ஓவியம் தொலைஞ்சு போற வரைக்கும் அதை பத்தி மக்கள் மத்தியில தெரியாம இருந்தது. ஆனா அப்படி எந்த ஓவியம் திருட்டு போய் திரும்ப கிடைச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே மக்கள் நிறைய பேரு அந்த அருங்காட்சியகத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. அதுலதான் மோனாலிசா ஓவியம் பிரபலமாக ஆரம்பிச்சிச்சு. இப்ப அந்த ஓவியத்தை பாக்குறதுக்காக வருஷத்துக்கு பத்து மில்லியன் பேர் வராங்கன்னு சொல்றாங்க. Mysteries of Mona Lisa. But all mysteries are only speculations. Mona Lisa ஓவியத்துல நிறைய மர்மங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அப்போ லியோனார்டோ டாவின்சி வரைஞ்சிட்டு போயிட்டாரு. இப்போ அதை பத்தி நிறைய ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட யூகங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். Researchers using three-dimensional technology to study the Mona Lisa say that the woman depicted in Leonardo da Vinci's sixteenth century masterpiece was either pregnant or had recently given birth when she sat for the painting. முப்பரிமாண தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர்கள் மோனாலிசா ஓவியத்தை பார்த்து ஒருவேளை மோனாலிசா இந்த ஓவியம் வரையும் போது பிரெக்னெண்டா இருந்திருக்கலாம், இல்ல அவங்களுக்கு குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆயிருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. When Napoleon Bonaparte came to power, he had the painting and hung on his bedroom wall around four years. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நெப்போலியன் போனாபர்ட் மோனாலிசா ஓவியத்துல இருக்க அழகை பார்த்து அந்த ஓவியத்தை அருங்காட்சியகத்திலேருந்து எடுத்துட்டு வந்து அவரோட அறையில நாலு வருஷமா மாட்டிருந்தாரு.
Unlike some artwork of the sixteenth century, the Mona Lisa is a very realistic portrait of a very real human being, so it was called revolutionary painting. பதினாறாவது நூற்றாண்டுல இருக்கிற சில ஓவியங்கள் மாதிரி இல்லாம மோனாலிசா மிகவும் உண்மையான மனிதனோட யதார்த்தமான உருவப்படமாக அமைஞ்சிருந்தது. அதனால மோனாலிசா படத்தை ஒரு புரட்சிகரமான ஓவியம்னு சொல்றாங்க. Mona Lisa has no eyebrows, but by using the two forty megapixel scans, Mister Cote concluded that Mona Lisa once had both eyebrows and eyelashes, but that these have been gradually eroded to the point that they are no longer visible. Mona Lisa ஓவியத்துல அவங்களுக்கு புருவம் கிடையாது. ஆனா கோட்டுன்ற ஆராய்ச்சியாளர் என்ன ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காருன்னா, இல்ல இல்ல கண்டிப்பா மோனாலிசாவுக்கு புருவமும் உண்டு, இமைகளும் உண்டு, ஆனா காலம் போக்குல அது அரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. Sfumato technique is used to making subtle gradations that do not include lines or borders on the painting. That is why the eyes of the Mona Lisa portrayed in an image seem to follow viewers as they move. Mona Lisa ஓவியத்துல ஸ்ஃபுமாட்டோ நுட்பம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால அந்த ஓவியத்துல எந்த ஒரு கோடுகளோ எல்லைகளோ கிடையாது. அதனால தான் நம்ம மோனாலிசா ஓவியத்தை எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் மோனாலிசாவோட கண்கள் நம்மளை பார்க்குற மாதிரியே தெரியும். The letters L and V are appeared on the Mona Lisa's right pupil. It might be the signature of Leonardo da Vinci. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மோனாலிசா ஓவியத்தை கூர்ந்து பார்க்கும்போது அவங்களோட வலது கண்கள்ல இருக்க கருவிழியில எல்லும் வியும் எழுதியிருக்கு. அது ஒருவேளை லியோனார்டோ டாவின்சி அவரோட பேரை தான் எழுதியிருக்கலாம்னு சொல்றாங்க. Canadian researchers found that the Leonardo da Vinci had written the answers lies here on the background bridge of the Mona Lisa painting, and the arch of the bridge in the background contains the number seventy-two, but that it could also be an alphabet L and the number two. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கன்னடிய ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஓவியத்துக்கு பின்னாடி உள்ள பிரிட்ஜ் மேல the answers are lies here அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னா உங்களுக்கான விடைகள் இங்கே உள்ளதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்னு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. அது மட்டும் இல்லாம நம்பர் எழுவத்தி ரெண்டுன்னு எழுதியிருக்கு. நம்பர் எழுவத்தி ரெண்டுன்றது ஒருவேளை எல் ரெண்டாவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம டாவின்சி தான் தலைகீழ எழுதுவாரே. Several animals images are hidden in the Mona Lisa painting. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மோனாலிசா ஓவியத்துக்கு பின்னாடி நிறைய விலங்குகளோட ஓவியங்களும் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
The last mystery is Leonardo da Vinci was a weird person. He painted his image by himself and named as Mona Lisa. Perspection is everything. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில ஆராய்ச்சியாளர்கள் டாவின்சி ஒரு வித்தியாசமான ஆளு, அவரு அவர் படத்தையே ஒரு பெண் ரூபத்துல வரைஞ்சி மொனாலிசான்னு பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு ஓவியத்தை பத்தின தகவல்கள் அதை பார்க்குற ஒவ்வொருத்தரோட கண்ணோட்டத்துல இருக்கு. ஒருவேளை நம்ம அந்த ஓவியத்தை பார்த்தா நமக்கு வேற மாதிரி தெரியுமோ என்னவோ. இதுதான் மோனாலிசா ஓவியத்தை பத்தின சில மர்மங்கள். இதே மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எதுவுமே இன்னும் நிரூபிக்கப்படல. Today's message: the words you consistently select will shape your destiny. Anthony Robbins. இன்றைய தகவல்: எந்த ஒரு வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்திட்டே இருக்கோமோ அந்த வார்த்தை தான் நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்குது. அதனால பேசுற வார்த்தை நல்ல வார்த்தையா பேசுவோமே. Thanks for watching. If you like this video, click like button, comment and share with your friends. Don't forget to subscribe my channel. Bye bye. Take care.